எங்க ஊரை சேர்ந்த முருகன் தான் முதல் முதல் தமிழன். முருகன், முருகு அழகு அன் என்ற விகுதி சேர்ந்து தமிழனாக இருந்து மலையில குறிஞ்சி மலையில வாழ்ந்தான். அவங்க அப்பன் ஒரு போட்டி வைக்கிறான், உலகத்து புறம் சுத்திட்டு வாப்பான். இவன் பாவம் யதார்த்தமா ஒரு மயில் ஏறி ஊர் சுத்திட்டு வார போறேன், டயர்டாகி வந்து சேர்ந்தான். அதுக்குள்ள அங்க கொட்டை தான் கிடந்துச்சு. என்னடா கொட்டை கிடக்குது, நம்ம வந்துட்டு இருக்கிறோம், ஊர் சுத்திட்டு இருக்கான், நம்ம கூட எவனும் ஓடியாரில்ல, இது மாதிரி கிடக்குதுன்னு உங்க அப்பனை பார்த்து, மாரி ஈஸ்வரா என்ன பாச்சு கனி, அது உங்க ஒண்ணு தின்று கொட்டை ஓட்டான். எப்படி கொடுத்த நீ, அவன் எதுல சுத்தி இருப்பான், அவனுக்கு வாகனமே இல்லையே, எளிதான வாகனம், ஏறி உட்காந்து மேய்ஞ்சு போ. அவன் விவரமா, அப்பா அப்பா உலகம் பூரா நான் சுத்தல, உலகத்தை படைச்ச ஒன்னையவே சுத்துறேன், நான் ஒன்னையவே சுத்துறேன்னு ஒரு சுத்து சுத்தின உடனே அவன் கிட்ட பழத்தை கொடுத்துட்டேன். முருகனுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன வக்கால் வழி நான் ஊர் பூரா சுத்திட்டு வந்திருக்கிறேன், உழைச்சு போட்டு ரத்த வியர்வை சிந்த நான் வேர்வை சிந்த இங்க வந்து நிக்கிறேன், நீ உழைச்சவனுக்கு கூடி கொடுக்காம பக்கத்துல இருந்து ஜால்ரா போட்டான் பார் காவேரி தாயன் அவனுக்கு கொடுத்துருக்கேன், என்னடா நான் என் போடா நீ அப்படி மேல ஒரு மயிறு மேல எங்க ஊருக்கு வந்துட்டான். அப்பனையே எதிர்த்து அந்த காலத்துல உழைத்தவனுக்கு ஏற்ற ஊதியம் கேட்டு கம்யூனிஸ்டுகள் தோன்றாத காலத்திலே, மார்க்ஸ் தோன்றாத காலத்திலே, இஸ்லாம் தோன்றாத காலத்திலே ஒருவன் நியாயம் கேட்டவன் ஒரு தமிழன், அவன் தான் முருகன்.